Jallikattu போட்டிகளுக்கு அனுமதி வழங்க கோரி Madurai மாவட்டம் அலங்காநல்லூரில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர் வினோத் அளித்த கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
தொடர்ந்து ஆறாவது நாளாக போராட்ட களத்தில் இருக்கும் alanganallur கிராம மக்கள் இந்த வருடம் Jallikattu போட்டிகள் நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் விதித்த தடையினால் மிகுந்த கொந்தளிப்பில் காணப்படுகின்றனர். மேலும் வரும் வருடம் உச்சநீதிமன்றம் நிச்சயமாக இந்த Jallikattu போட்டிகளை நடத்த வேண்டும் எனவும், அதாவது இன்றைய காலகட்டத்தில் இந்த Jallikattu தடை விதித்ததற்கான காரணமாக அவர்கள் இந்த விலங்குகள் நல வாரியம் மற்றும் PETA போன்ற அமைப்புகளை பார்க்கின்றனர். மேலும் இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டுள்ள அலங்காநல்லூரை சேர்ந்த ஒருவர் நம்மிடம் உள்ளார். அவரிடம் மேலும் இது பற்றி கேட்கலாம். மேடம் வணக்கம். அதாவது இந்த போராட்டம் இன்னைக்கு இதை நீங்கள் எப்படி முன்னெடுத்து செல்றீங்க, உங்களோட கோரிக்கை என்னென்ன இருக்கு?
இன்னைக்கு PETA, beta and animal welfare இந்த மூணு குரூப்புக்கு அகெயின்ஸ்டா இன்னைக்கு இவ்வளோ இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது இன்னைக்கும் இல்லை, நேற்றும் நடந்தது, இதுக்கு முன்னாடியும் நடந்தது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தப்பான ஒரு வீடியோவை காமிச்சு, 2009க்கு நடந்த வீடியோஸை காமிச்சு தப்பான ஒரு நோட்டிஃபிகேஷன் வாங்கி இன்னைக்கு Jallikattu நடத்த விடாம பண்ணி ஒரு நோட்டிஃபிகேஷன் வாங்கிட்டாங்க. ஸோ இதுக்கு அகெயின்ஸ்டா நாங்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணுறோம். கம்ப்ளீட்டாக போலீஸ்க்கும் ஒத்துழைச்சு ரொம்ப அமைதியான முறையில் எங்களோட எதிர்ப்பு எவ்வளோ இருக்கோ அதை நாங்கள் வந்து PETA அண்ட் பீட்டா குரூப்புக்கு காமிச்சுக்கிறோம். 2013 நடந்த வீடியோஸை எடுத்து பார்த்துருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு ரெகுலரும் சிஸ்டமேட்டிக்காகவும் எந்த விதமான ஒரு cruelty, so called cruelty pets PETA group வந்து அகெயின் அண்ட் அகெயின் சொல்லிட்டு இருக்காங்க, we are doing a cruelty towards the bull. அந்த குரூவாலிட்டி எதுவுமே இல்லாமல் அவங்க அப்பாயிண்ட் பண்ண சுப்ரீம் கோர்ட்டால இப்போ கவர்மெண்டால அப்பாயிண்ட் பண்ண கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு முன்னாடி எந்த அளவுக்கு அழகாக நடத்த முடியுமோ அவ்வளோ அழகாக வந்து 2009க்கு அப்புறம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.